நம்மளோட வேதம் மத்த சாஸ்திர நூல்களோட நோக்கமே நமக்குள்ள நல்ல குணங்களை உருவாக்குறது தான். அப்படி அந்த காலத்துல சின்ன வயசுலயே சொல்லி கொடுத்த மகா வேத வாக்கியம்தான் பரோபகாரம் இதம் சரீரம். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுக்காகவே இந்த உடல் அமைஞ்சிருக்கிறதுங்கிறது தான் இதோட அர்த்தம். அடுத்தவங்களுக்காகத்தான் மரம் பழுக்குது, மத்தவங்களுக்காகத்தான் ஆறுகள் ஓடுது, மத்தவங்களோட பலனுக்காக தான் பசுக்கள் பால் கொடுக்குது. அப்படித்தான் இந்த மனுஷ உடம்பும் அடுத்தவங்களுக்கு உதவுறதுக்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஒரு மரம் தன்னோட பழத்தை தானே சாப்பிடுறதில்ல, ஆறு தன் தண்ணீரை தானே குடிக்கிறதில்ல, மேகம் தான் பொழிகிற மழையால விளையிற பயிர்களை தானே சாப்பிடுறதில்ல. இப்படித்தான் நல்ல மனுஷங்களோட எல்லா திறமைகளும் செல்வங்களும் அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யறதுக்காக தான். வேதவியாசர் தான் எழுதின 18 புராணங்களோட சாரத்தையும் ஒரே வரியில அடுத்தவங்களுக்கு உதவுறது புண்ணியம், அடுத்தவங்களுக்கு துன்பம் விளைவிக்கிறது பாவம்னு சொல்லியிருப்பார். ஆதிசங்கரரோட கேள்வி பதில் ரூபத்துல இருக்க ரத்னமாலிகால மனுஷனா பிறந்தவன் விரும்ப வேண்டியதுல தலை சிறந்தது எதுன்னு ஒரு கேள்வி கேட்பார். தன்னோட நன்மைக்காகவும் மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுக்காகவும் பாடுபடுற வாழ்க்கை தான் மனுஷன் வேண்டத்தக்கதுல உசத்தியானதுன்னு பதில் சொல்லியிருப்பார். அதே ரத்னமாலிகால இன்னொரு இடத்துல சாதிக்கத்தக்கது என்னன்னு கேட்பார். அதுக்கு பதிலா உயிர்களுக்கு நன்மை செய்யறதுன்னு பதில் சொல்லியிருப்பார். நம்ம பெரியவங்களும் நம்ம அறநூல்களும் சொன்னபடி நம்மளும் இனிமே இயற்கையோட மத்த அம்சங்கள் மாதிரி பரோபகார பண்பை வளர்த்துக்குவோம். மத்தவங்களோட அபகரிக்கிறதையும் மத்தவங்களோட பகிராம பதுக்கி வைக்கிற பழக்கத்தையும் விடுவோம். இந்த உலக வாழ்க்கை முடிஞ்சு மறு உலகத்துக்கு போறப்போ நம்ம இங்க செஞ்ச தர்மம் மட்டுமே நம்ம கூட வருங்கிறத நினைவுல வைப்போம்.